Hi ladies, happy Deepavali, advance Deepavali நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். வாங்க அதிரசம் சுடலாம். இந்த தீபாவளிக்கு அதிரசம் சுடலாம் வாங்க. அதுக்கு சோனா மசூரி அரிசி எடுத்துருக்கேன் நான். 1/2 கிலோ எடுத்துக்கினேன், 2 அழகு எடுத்துக்கினேன். அதுக்கு மண்டை வெல்லன்னு வாங்கலாம், அதை இடிச்சிக்கலாம். அரிசியை நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் முழுகிற அளவுக்கு வெல்லத்தை போட்டுடலாம். அது பதம் பார்க்கறதுக்கு தண்ணி மிக்சியிலே அரிசி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறமே ஜலிச்சிக்கலாம் நாம. இதை ஆண்கள் பார்த்துட்டுனா உங்கள் பெண்களுக்கு, உங்கள் மனைவிங்களுக்கு அனுப்புங்க, உங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுப்பாங்க. இல்லாட்டி இந்த வருஷம் என்ன செய்ய காத்துட்ருக்கோலோ அப்படின்னு நீங்கள் புளி கரைக்க தேவையில்ல, வயிற்றுல புளி கரைக்க தேவையில்ல. இந்த மாதிரி பக்குவம் கம்பி பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கணும். பார்த்துட்டே இருக்கும்போது கம்பி பதம்னுவாங்கல்ல, அது கொஞ்சம் கெட்டியாகணும். வந்து பாருங்கள், கெட்டியாக பதம் வந்தது. இந்த பதத்தில் நாம் மாவு போட்டுக்கணும். ஜலிச்சு வச்ச மாவை போட்டுக்கணும். அரிசி மாவை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் அரிசி மாவு இருக்கட்டுங்க, ஏன்னாக்கா கொஞ்சம் இலகிடும், இது கொஞ்சம் இதுவாகிடும். அதனால் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ராவாக போட்டுட்டு இந்த மாதிரி அதிலே கலக்கிட்டு, கேதார கௌரி விரதம் இருக்கிறவங்கெல்லாம் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு நீங்கள் பண்ணலாம். பக்குவமாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். லாங் வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன், அதுலேயும் பாருங்கள். கேதார் கௌரி விரதம் இருக்கவங்க, பலகாரம் செய்கிறவங்க, தீபாவளி பலகாரம் செய்கிறவங்களாம் இதை பார்த்து நீங்கள் செஞ்சு பழகிக்கோங்க. நான் பக்குவமாக சொல்லி கொடுத்துருக்கேன். நல்லா கலக்கிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நான் கடவுளை வேண்டிக்கிறேன் நான். இது எங்களுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் நோம்புக்கு பண்ணுவோம், கேதார் கௌரி விரதத்துக்கு பண்ணுவோம். இதுக்கு நாம் பாமாயில் தான் எடுத்துக்கணும். ரீஃபைண்ட் ஆயிலெலாம் நல்லா வராது. பாமாயில் வந்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் காயட்டும். கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு இந்த மாதிரி தட்டுலேயோ இல்லாட்டி இலையிலையோ நாம் இந்த மாதிரி தட்டிக்கலாம். தட்டிட்டு அப்புறமே நாம் ஒரு எண்ணெய் ரொம்ப சூடாகக்கூடாது, மிதமான சூட்டில் நாம் போடணும். ரொம்ப சூடாச்சுன்னா தீஞ்சு போய்டும், உள்ளே வேவாது. இந்த பதத்தில் நம்ம பாருங்கள், நல்லா மேலே எழும்பி புஸ்ஸுன்னு எழும்பி பூரி மாதிரி இந்த மாதிரி எழும்பி வந்தால் தான் அதிரசம் நல்லா பக்குவத்தில் வந்துடுதுன்னு அர்த்தம். சரி, என்ன செய்ய போகிறோன்னு சொல்லவே இல்லை பாருங்கள். அதிரசம் தான் செய்ய போகிறோம். இது ஒவ்வொருத்தருக்கு எங்களுக்கு என்றைக்கு வரும் நோம்புக்கு, எங்களுக்கு கேதார் கௌரி விரதத்துக்கு 21 அதிரசம், 21 வெத்தலை பாக்கு பூ எல்லாமே எண்ணிக்கை வரும். உங்களுக்கும் எந்த விதத்தில் வருதோ அந்த விதத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். நோம்புக்கு தான் செய்வோம் நாங்கள். பலகாரம் நீங்கள் தீபாவளி செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு, பசங்க வருவாங்க, ஊர்லேருந்து வருவாங்க, காலேஜ் படிச்சுட்டு வருவாங்க, வேலைக்கு போயிட்டு வருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு திரும்பி போகும்போது நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். டப்பாவில் போட்டு கொடுத்து அனுப்பலாம். பசங்க அவங்க தின்ன முடியாது, தின்னு ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. இது வருஷம் வருஷம் எங்கள் வீட்டில் நடக்கிறது, அதை தான் நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நல்லா எழும்பி வந்து பாருங்கள். இந்த மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு எழும்பி வந்தால் தான் நல்லது நடக்கும் சொல்லுவாங்க. எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை. நம்ம பூரி பக்குவம், நம்ம பூரின்ற சாரி, இந்த மாதிரி அதிரசத்தை பக்குவமாக செஞ்சு பழகி தான்.